வாட்ஸ்அப் எல்லோரும் நம்ம சாட் பண்ணுவோம். ஆனால் சில சாட்ஸ் நம்ம உயிரோடு இருக்கவங்களோடு கிடையாது.
நைட்டானால் மட்டும் தூக்கம் வர மாட்டேங்குது, என்னன்னு தெரில. இது என்ன வெளிநாட்டு நம்பர் மாதிரி இருக்குது, அன்னோன் மெசேஜ். சரி, என்னதான் உள்ளே போய் பார்ப்பானே, அப்படி என்னதான் இருக்குது? யார் அனுப்பியிருப்பாங்க? ஏதோ ப்ராங்க் பண்ணுறாங்களோ? என்ன மெசேஜ்? நீங்கள் தூங்காமல் படுக்கையில் ஸ்க்ரால் பண்ணிட்டு இருப்பீங்களா? யார் இது இந்த நேரத்தில் அனுப்புறது? யார் நீங்கன்னு போட்டு அனுப்புவோம், அப்போ தான் தெரியும். எவன் ப்ராங்க் பண்ணியிருப்பான். இன்னும் ரிப்ளை வராமே இருக்குது. எவனாவது வேணும்னு நைட்டு தூங்காமல் இருக்கு பண்ணிகிட்டு இருப்பான். அவனுக்கு வேறு வேலை இல்லை. எவனோ என்னது என்ன அன்னோன் அவன்கிட்ட தான் மெசேஜ் இருக்கு போல இருக்கு. நான் உங்கள் அறையில் இருக்கிறேனா? என்னடா இது? நான் மட்டும்தான்டா இங்கே இருக்கேன். என்னடா நடக்குது இந்த ரூமுக்குள்ள? என்ன மாதிரி அங்கிருந்து மெசேஜ் வருது? என்ன நான் படுத்துக்க மாதிரி மெசேஜ் வருது? என்னடா அது அநியாயமாக இருக்குது? எப்படா நடக்குதுங்க? என்ன நான் போட்டு என்னைய பார்க்குற மாதிரியே இருக்குது. இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியலையே. என்ன மறுபடியும் ஒரு மெசேஜ் வந்திருக்கு. பேக்கா இது பின்னால் திரும்பணுமா?